அவருக்கு எமது செம்மாந்த வீர வணக்கத்தை செலுத்துகிறோம் கன்னியர் தமிழர் காகிதமிழத்தவர்களின் பெயரில் நெல்லையில் நூலகம் அமைக்கப்படும் என மாண்புமிகு முதல்வர் அவர்கள் தலைமையிலே அறிவித்தார் மாண்பு முதல்வர் அவர்களுக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் பாராட்டுகளையும் நன்றியையும் உரித்தாக்குகிறோம் அதேபோல நீண்ட நாள் கோரிக்கை தமிழக அரசின் சார்பிலே வழங்கப்பெறுகிற விருதுகளின் வரிசையில் கண்ணிய தமிழர் சமூக நல்லிணக்கத்திற்காக மத நல்லிணக்கத்திற்காக பாராட்டக்கூடியவர்களுக்கு வழங்கும் வகையில் அறிவித்திட வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் வலியுறுத்துகிறோம் அதை போலவே அவருடைய பெயரில் முத்தமிழறிஞர் கலைஞரவர்களின் பெயரில் பல்கலைக்கழகம் அறிவித்திருப்பதைப் போல அந்நிய தமிழர் காகிதமில்லத்தவர்களின் பெயரிலும் பல்கலைக்கழகம் ஒன்றை நிறுவிட வேண்டும் தமிழை ஆட்சி மொழியாக்க வேண்டும் என்று நாடாளுமன்றத்தில் முழங்கியவர் தமிழின் சிறப்புகளை வட இந்தியர்களும் உணரக்கூடிய வகையிலே எடுத்துரைத்தவர் சமூக நல்லிணக்கத்திற்காக பெரிதும் பாடாற்ற ஆகவே அவருடைய செயலில் பல்கலைக்கழகம் ஒன்றை நிறுவிட வேண்டும் என்று விடுதலை சிறுத்தை கட்சியின் சார்பில் வேண்டுகோள் விடுக்கிறோம்

நடுவராக சென்றிருப்பவர் யார் என்பது ஒரு கேள்வியாக மாறியிருக்கிறது பட்டாளி மக்கள் கட்சி தொடக்க காலத்தில் இடதுசாரி சிந்தனையாளர்களின் யோகோபித்த வரவேற்பை பெற்றது ஆதரவை பெற்று வளர்ந்தது எழுச்சி பெற்றது ஆனால் இன்றைக்கு வலதுசாரி அரசியலுக்கு அவர்கள் முழுமையாக போய்விட்டார்கள் என்பதை உணர்த்தக்கூடிய வகையில் இந்த பஞ்சாயத்தார்களின் முயற்சி வெளிப்படுகிறது பாட்டாளி மக்கள் கட்சி இடதுசாரி அரசியலால் தான் எழுச்சி பெற்றது என்பதை இன்றைக்கும் ஜனநாயக சக்திகளாக இருக்கிற அனைவரும் நன்கு அறிவர் ஆனால் அது ஒரு வலதுசாரி இயக்கமாக மாறிவிட்டது என்பது அதன் அடிப்படையில் பஞ்சாயத்து செய்யக்கூடியவர்கள் இன்றைக்கு வெளிப்படையாக அம்பலமாக இருக்கிறார்கள் என்பது தமிழ் மக்களுக்கு வெளிச்சமாகியிருக்கும் தமிழக வாழ்வுரிமை கட்சித் தலைவர் வேல்முறைகள் வந்து விஜய் அவர்களுடைய அந்த உதவித்தொகையை வந்து கடுமையாக விமர்சனம் செய்திருக்கிறார்கள் பெண் பிள்ளைகளை வந்து தவறா கூட்டி இந்த மாதிரி வந்து முத்தம் கொடுக்கிறது கட்டி பிடிக்கிறது அப்படின்னு சொல்லி அந்த கடுமையான விமர்சனத்தை ஈனப்பிரவிகள் வார்த்தையை பயன்படுத்தி ஈனப்பிறவிகள்

தெரியல அவர் எந்த கான்டெக்ட்ல சொல்லியிருக்கிறார் எனக்கு தெரியல விஜய் அவர்கள் அடிக்கிற பிள்ளைகளை ஊக்கப்படுத்தக்கூடிய வகையில் உதவித்தொகையை வழங்குகிறார் அது வரவேற்புக்குரியது மற்றபடி பிள்ளைகளில் அவர் மீது கொண்டிருக்கிற அன்பு அல்லது அவர் பிள்ளைகள் மீது கொண்டிருக்கிற அன்பு எங்கள் அடிப்படையில் மட்டுமே அதை பார்க்க வேண்டும் என்று நான் கருதுகிறேன் வேல்முருகன் அவர்கள் இந்த பின்னணியில் அந்த கருத்தை சொன்னார் எனக்கு தெரியும் வருகிற ஜூன் பதினான்காம் தேதி பதினான்காம் தேதி வக்திருத்த சட்டத்தை எதிர்த்து மதச்சார்பின்மை காப்போம் பேரணியை திருச்சிராப்பள்ளியிலே நடத்துகிறோம் வக்திருத்த சட்டம் என்பது முஸ்லிம்களுக்கு எதிரானதல்ல அரசமைப்பு சட்டத்திற்கு எதிரான தாக்குதல் அதை நாட்டு மக்களுக்கு மதம் என்பது அரசுக்கானதுல்ல மக்களுக்கானது என்பதை வலியுறுத்தவுமே இந்த பேரணியை விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஒருங்கிணைக்கிறது தமிழகம் தழுவி அளவில் இந்த பேரணியில் சிறுத்தைகள் பங்கேற்கிறார்கள் அத்துடன் ஜனநாயக சக்திகளும் இதில் பங்கேற்க வேண்டும் என்று அழைப்பு விடுகிறேன்